வணக்கம். இது ரூபம் டிவியின் இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். செய்திகளை தொகுத்து வாசிக்கும் நான் பெருமையினார் குரு ஈஸ்வர். விரிவான செய்திகளில் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது மகன் சற்று முன்னர் கைது. பாராளுமன்ற ஓய்வூதியம் நீக்குதல் சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியீடு. இந்திய ராணுவ தளபதி உபேந்திர திவேதி இலங்கை வந்துள்ளார். தொடர்வன விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் குறித்த பிரிவில் இன்று முன்னிலையான நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவருடன் அவரது இளைய மகனும் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ சத்தோச ஊழல் மோசடி விவகாரத்தில் தேடப்பட்ட நிலையில் தலைமறைவாகியிருந்தார். பல குழுக்கள் அடங்கிய போலீசார் தீவிரமாக தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். இந்நிலையில் அவராக முன்வந்து சரணடைந்துள்ளார். சத்தோச நிறுவனத்திற்கு சொந்தமான லொரி ஒன்றை தவறாக பயன்படுத்தி அரசாங்கத்திற்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்கு அவர் நிதி குற்ற விசாரணை பிரிவுக்கு இன்று அழைக்கப்பட்டார். அதற்கமையவே முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ இன்றைய தினம் நிதி குற்ற விசாரணை பிரிவின் முன்னிலையாகின போதே கைது செய்யப்பட்டுள்ளார். தேசிய அரசு பேரவையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தை நீக்குவதற்கான சட்டமூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது. நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சரின் ஆணையின் பிரகாரம் இந்த வர்த்தமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சட்டம் பாராளுமன்ற ஓய்வூதியம் நீக்குதல் சட்டம் என அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதன் பிரகாரம் தேசிய அரசு பேரவையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டம் இதன் மூலம் நீக்கப்படுகிறது. சந்தேகம் களைவதற்காக இந்த சட்டம் செயற்பட ஆரம்பிக்கும் தினத்திற்கு முன்னதாக தேசிய அரசு பேரவையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு முதலாம் இலக்க பாராளுமன்ற ஓய்வூதிய சட்டத்தின் ஏற்பாடுகளுக்கு அமைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு முதலாம் இலக்க சட்டத்தின் ஒன்பதாம் உறுப்புரிமையின் ஏற்பாடுகளுக்கு அமைய அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு நாற்பத்தி ஏழாம் இலக்க சட்டத்தின் ஒன்பதாம் உறுப்புரிமையின் ஏற்பாடுகளின் கீழ் ஓய்வூதியம் பெறும் யாராவது ஒருவருக்கு இந்த சட்டம் செயற்பட ஆரம்பிக்கும் தினம் மற்றும் அந்த தினத்திற்கு பின்னர் ஓய்வூதியம் பெறுவது நிறுத்தப்பட வேண்டும் என இதன் மூலம் அறிவிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திர திவோத்தி எதிர்வரும் ஏழாம் தேதி இலங்கை பயணம் மேற்கொள்ள உள்ளார் என்று இந்திய பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இருநாள் உத்தியோகபூர்வ வருகையின் போது அவர் இலங்கை ராணுவ தளபதி, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மற்றும் பாதுகாப்பு செயலாளர் உள்ளிட்ட உயர்தர தலைவர்களோடு சந்தித்து பன்முக பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். பாதுகாப்பு பயிற்சி ஒத்துழைப்பு, திறன் மேம்பாடு மற்றும் பிராந்திய பாதுகாப்பு போன்ற இருதரப்பு பணிகள் கலந்துரையாடல்கள் நடைபெறவுள்ளது. இந்த விஜயம் இந்தியா இலங்கை பாதுகாப்பு மற்றும் ராணுவ திறன் ஒத்துழைப்பை மேலும் பலப்படுத்தும் நோக்கத்தை கொண்டதாக அமையும் எனவும் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
கிரீஸ் நாட்டில் நூற்றுக்கணக்கான விமான சேவைகள் நேற்று பாதிக்கப்பட்டதனால் ஆயிரக்கணக்கான பயணிகள் விமான நிலையங்களில் சிக்கி தவித்ததாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் சில மணி நேரங்களுக்கு பின்னர் படிப்படியாக சில விமான சேவைகள் இயங்கியதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஏதென்ஸ் விமான போக்குவரத்து தகவல் தொடர்பு மையத்தில் ரேடியோ அலைவரிசை அமைப்பில் நேற்று திடீரென கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் விமான போக்குவரத்து தொடர்பான தகவல்களை பரிமாறுவதில் சிக்கல்கள் ஏற்பட்டன. இதன் காரணமாக கிரீஸ் நாட்டில் இயங்கும் அனைத்து விமான நிலையங்களிலும் போக்குவரத்து நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்தன. இதனால் அந்நாட்டில் அனைத்து விமான நிலையங்களிலும் விமான சேவைகளை பெறுவதில் பயணிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக விமான நிலைய செயற்பாடுகளுக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டன. இருப்பினும் கிரீஸ் வான்வழியாக செல்லும் சில சர்வதேச விமானங்கள் மாத்திரம் தொடர்ந்து இயங்க அனுமதிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. நேற்று ஏற்பட்ட மின்தடை முதலான கோளாறுகளுக்கான காரணங்களை அதிகாரிகள் ஆராய்ந்து வருகின்றனர். இருப்பினும் காலாவதியான உபகரணங்கள் பயன்படுத்தப்பட்டமை இந்த தொழில்நுட்ப கோளாறுகளுக்கு காரணமாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அந்நாட்டில் புத்தாண்டு தொடங்கிய பின்னர் வரக்கூடிய முதல் திங்கட்கிழமையான இன்று பலர் விடுமுறையை நிறைவு செய்து கொண்டு தொழிலுக்கு திரும்புவதற்காக விமானங்களில் பயணிக்கவிருந்த நிலையிலேயே இக்கோளாறு ஏற்பட்டு விமானங்கள் முடங்கி அதனால் பயணிகள் விமான போக்குவரத்தில் ஈடுபட வழியின்றி தடுமாற்றம் அடைந்தனர். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் இந்திய பிரீமியர் லீக் தொடரின் புதிய பருவத்திற்கான மினி ஏலத்தில் கொள்வனவு செய்யப்பட்டிருந்த பங்களாதேஷ் வேகப்பந்து வீச்சாளர் முஸ்தபிசுர் ரஹ்மானை உடனடியாக கொல்கத்தா அணியிலிருந்து விடுவிக்குமாறு இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. பங்களாதேஷில் நிலவி வரும் அரசியல் சூழல் மற்றும் அங்குள்ள சிறுபான்மையினருக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் காரணமாக இந்தியா பங்களாதேஷ் இடையே தோன்றியிருக்கும் அரசியல் முரண்பாடுகளை கருத்தில் கொண்டு முஸ்தபிசுர் ரஹ்மானை நீக்கும் இந்த முடிவை பி சி சி ஐ எடுத்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்றிருந்த I P L mini ஏலத்தில் கடும் போட்டிக்கு மத்தியில் இந்திய நாணயப்படி ஒன்பது தசம் இரண்டு கோடி ரூபாய்க்கு முஸ்தபிசுர் ரஹ்மானை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி கொள்முதல் செய்தது. அவர் அந்த அணியின் முக்கிய பந்து வீச்சாளராக செயற்படுவார் என எதிர்பார்த்த நிலையில் தற்போது பி சி சி ஐ செயலாளர் தேவஜித் ஷைக்கியா அவரினை நீக்கும் இந்த அதிரடி அறிவிப்பை வெளியிட்டார். அதே நேரம் முஸ்தபிசூருக்கு பதிலாக மாற்று வீரரை தெரிவு செய்ய கே கே ஆர் அணிக்கு அனுமதி அளிக்கப்படும் எனவும் தெரிவித்தார். இந்த விடயங்கள் ஒரு புறம் இருக்க பி சி சி ஐ அந்த அறிவிப்பினால் பங்களாதேஷின் இந்தியாவில் இந்த ஆண்டிற்கான டி டுவெண்டி உலகக்கிண்ண போட்டிகள் ஆடுவதிலும் சந்தேகம் நிலவுகிறது. பங்களாதேஷ் அணியானது உலகக்கிண்ண தொடரில் ஆடும் போட்டிகளில் கொல்கத்தா மற்றும் மும்பை ஆகிய மைதானங்களில் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் ரூபம் டிவியின் முக்கிய செய்திகள் நிறைவு பெறுகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ரூபம் டிவியின் சமூக வலைதள பக்கங்களுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.